குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று குண்டலகேசி. அதில் வரும் ஏழாவது பாடல். மூச்சு நின்றால் போச்சு உயிர், போதர உயிர்த்த ஆவி புக உயிர்க்கின்றதேனும் ஊதியம் என்று கொள்வர் உணர்வினால் மிக்க நீரார் ஆதலால் அழிதல் மாயை பொருள்களுக்கு அழிதல் வேண்டா காதலால் அழுதும் என்பார் கண்ணணி கலையல் உற்றார். உயிர்த்த ஆவி அப்படின்னா உயிர் மூச்சு, ஊதியம் அப்படின்னா பயன், நீரார் அப்படின்னா தன்மையர், காதலால் அப்படின்னா ஆசையால், அழுதும் அப்படின்னா வருந்துதல், கண்ணணி கலையல் அப்படின்னா ஆசையை விட்டு ஒழித்தல், போதர அதாவது வெளியே போக விடுகின்ற மூச்சு காற்றானது மீண்டும் உள்ளே புக உயிர் மூச்சு உள்ளே சென்று பின் வெளியேறுவதே உடம்பில் உயிர் உள்ளது என்பதற்கு அடையாளம். இப்படி உயிர் மூச்சு இயங்க வாழ்தலை பெரும் யோகம் என்று பெரியோர்கள் கூறுவார்கள். இப்படி மூச்சுக்காற்றின் சுழற்சி நின்றால் உயிர் மூச்சு நின்று போனது, அதாவது உடல் செத்தது என்று பொருள். இப்படி உடல் நிலையானதாக இல்லாமல் மூச்சு நின்றால் சாகின்ற, அதாவது அழியும் தன்மை உடையதாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட அழியும் பொருளான உடல் மேல் ஆசை வைத்து அழிந்து போக வேண்டாம். கற்றறிந்த பெரியோர் இப்படிப்பட்ட நிலையற்ற பொருள் மேல் பற்று வைப்பதை விட்டு ஒழித்தார்கள்.